ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 1, போதனை எண் 528. போதனை நாள் 6/4/1976, செவ்வாய்க்கிழமை. செய்வோன் நான், பலனும் எனக்கே. எனது உடைமைகள் நான் செய்தவைகளின் பலன் பிற்காலத்தில் எனது சந்ததிகளுக்கு கிடைத்தே தீரும். பிள்ளையாருக்கு நீர் ஊற்ற முடியாமல் போகும் நான் எனது வர்க்கத்தில் உள்ளவனை ஊற்றச் சொல்கிறேன். அந்த ஜலத்தை பிள்ளையார் என் கணக்கில் வரவு வைப்பார். இத்தகைய நம்பிக்கை போல எல்லாம் அகங்காரியின் விளையாட்டு திரிபுடி லீலைகள். யான் அகங்காரி லீலைகள் நடக்கும் வரை சாட்சியாக இருக்கும். உண்மையில் திரிபுடி இல் பொருளே. சச்சிதானந்தமாகிய நானே ஸ்தானு, எப்பவும் ஒரு படித்தாயுள்ளது என்று திடம் வர வேண்டும். முதலில் சொன்னது கர்மகாண்ட விதிப்படி பற்றுள்ளவன், அடுத்தது அது போலவே ஞானி. இவ்வகை பற்றற்று நான் தானு என்ற பற்று. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.